வணக்கம் பகுதி ஒன்பது வந்தார்கள் வென்றார்கள் எழுதியவர் கார்டூனிஸ்ட் மதன் உங்களுக்காக வாசிப்பது ரேவதி சங்கர் அலாவுதீன் கில்ஜி ராணி முல்லிக் ஜஹான் எச்சரித்ததையும் அமைச்சர் அகமது ஹபீப் வெளிப்படுத்திய கவலையையும் அலட்சியப்படுத்தினார் சுல்தான் ஜலாலுதீன் கில்ஜி மகாராணியோ மந்திரியோ பயந்தபடியே விபரீதம் நிகழ்ந்தது சுல்தான் பாசத்தோடு வளர்த்த கடா முதுகில் பாய்ந்து அவர் உயிரையே குடித்த கொடுமை பற்றி காசம் ஃபரிஷ்டா போன்ற பல வரலாற்று ஆசிரியர்கள் வேதனையோடு குறிப்பிடுறாங்க சுல்தான் ஜலாலுதீன் தலை கீழே துண்டிக்கப்பட்டு வீழ்ந்தவுடன் உடனடியாக அலாவுதீன் படை டெல்லியை நோக்கி வேகமாக முன்னேறியது செய்தி கேள்விப்பட்ட ராணி முல்லிக் ஜஹான் அவை பெரியவர்களிடம் ஆலோசனை செய்யாமல் தப்பா காய் நகர்த்தினார் தன் மகன் ருக்னு இப்ராஹிமை அவசர அவசரமாக தூக்கிட்டு வந்து அரியணையில் அமர்த்தினாரு ஆ தூக்கிட்டு தான் வந்தார் காரணம் இப்ராஹிம் பத்து வயது நிரம்பாத பாலகன் முல்தான் பிரதேசத்தின் நிர்வாகத்தை ஏற்றிருந்த மூத்த மகன் ஆர்காலிகான் நல்ல வீரர் அவரை உடனடியாக ராணி அழைத்திருந்த அலாவுதீனை கொஞ்சமான சமாளிச்சிருக்கலாம் ஆனா தன் செல்வாக்கு போய்டுமோ என்று ராணி அச்சப்பட்டாரோ என்னவோ ஒரு குட்டி பையன் தலையில் மோசமான சூழ்நிலையில் மகுடம் ஏறியது தொடர்ந்து தன் படைவீரர்களை பார்த்து அந்த துரோகி அலாவுதீனை விரட்டி அடியுங்கள் என்று விஷயம் புரியாமல் ஆணையிட்டாள் ராணி முல்லிக் ஜஹான் எதிர்க்கப் போகிறார்கள் என்று தகவல் வந்தவுடன் எல்லோரையும் வெட்டி தள்ளிட்டு அரண்மனைக்குள் செல்வோம் சுல்தான் என்று அலாவுதீனின் தளபதிகள் பரபரத்தனர் ஆனால் அவசரம் வேணாம் அரண்மனைக்குள்ள மந்திரி பிரதானிகளும் வெளியே மக்களும் நம் மீது ரொம்ப எரிச்சலில் இருக்காங்க இத்தனை வெறுப்புக்கு நடுவில் அரண்மனைக்குள்ளே போய் நான் நிம்மதியாக தூங்க முடியாது எதற்கும் கூடாரம் அமைத்து ஓய்வெடுப்போம் வேடிக்கை பாருங்கள் வாழை உயர்த்த வேண்டிய அவசியம்லாம் இருக்காது என்று நினைக்கிறேன் என்கிறார் அலாவுதீன் விஷம புண்ணையோடு விஷம புன்னகையோடு உடனடியாக கூடாரங்கள் பூத்தது அமெரிக்கா அமர்ந்து மற்றவர்களோட மதுக்கோப்பையுடன் சிறிது நேரம் ஓய்வெடுத்த அலாவுதீன் தன் மெய்க்காவலனை அழைத்து தங்க நாணயங்கள் நகைகள் வைர வைடூரியங்கள் கொண்ட நூற்றுக்கணக்கான மூட்டைகளில் ஒன்றில் தங்க உருண்டைகள் இருக்கும் அந்த மூட்டையை கொண்டு வா கூடவே ஒரு உண்டிவில் என்று ஆணை பிறப்பித்ததைக் கண்டு தளபதிகள் ஒன்றும் புரியாமல் விழித்தனர் பிறகுதான் அந்த அதிசயம் நடந்தது ஒரு மூட்டையை திறக்க செய்த அலாவுதீன் ஒவ்வொரு தங்க உருண்டையாக எடுத்தார் அவற்றை உண்டிவில்லல பொருத்தி அரண்மனையை நோக்கி எய்ய ஆரம்பித்தார் அரண்மனை படைவீரர்கள் மதியிலும் மக்கள் பகுதியிலும் விற்றென்னு தங்க உருண்டைகள் ஜொலித்தவாறு பறந்து சென்று விழுந்தது சில வினாடிகளில் எதிர்தரப்பில் வாட்களை வீசி அறிந்துவிட்டு விட்டு ராணியோட படைவீரர்கள் ஓடி வந்து தங்க உருண்டைகளை பொறுக்க ஆரம்பித்தாங்க மக்களும் ஆர்வத்துடன் இந்த சேகரிப்பில் சேர்ந்து கொண்டாங்க வந்திருப்பவர் எதிரியல்ல வல்லல் என்ற செய்தி மின்னல் வேகத்தில் பரவியது பிறகு என்ன ஒட்டுமொத்தமாக அரண்மனை படை அலாவுதீன் பக்கம் கட்சி மாறியது நிராதவரவான ராணி முல்லிக் ஜஹான் தன் மூத்த மகன் ஆற்காலிகான் தங்கியிருந்த முல்தான் பிரதேசத்துக்கு ஓட வேண்டி வந்தது இப்படியா ஒரு துளி வேர்வை கூட சிந்தாமல் கம்பீரமாக ஆஸ்தான மண்டப படிகளேறி அரியணையில் அமர்ந்தார் அலாவுதீன் கில்ஜி முடிசூட்டு விழா நடந்தது அக்டோபர் மூணு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் அமர்ந்த கையோடு தன் நெருக்கமான வீரர்களை அழைத்த அலாவுதீன் கில்ஜி இப்ராஹிம் சுல்தானை கைவிட்டுட்டு நம்மிடம் வந்த முக்கிய அமைச்சர்கள் தளபதிகள் உடனே தீர்த்து கட்டுங்கள் இப்படி கட்சி மாறும் துரோகிகள் எப்பொழுதுமே ஆபத்தானவர்கள் என்று ஆணையிட்டார் அலாவுதீன் பக்கம் ஆவலுடன் வந்து சேர்ந்த அத்தனை பேரும் பரலோகம் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் முல்தான் நாட்டுக்கு ஓடிய அரச குடும்பத்தை சுல்தான் மறக்கவில்லை மன்னிக்கவும் இல்லை ஜாஃபர்கான் என்ற தளபதியின் தலைமையில் அலாவுதீன் அனுப்பிய படை கிளம்பி சென்று அவர்களை சிறைப்பிடித்து ஆர்காலிக்கானும் இளம் இப்ராஹிம் கொல்லப்பட்டனர் இது போன்ற விஷயங்களில் அலாவுதீன் உச்சக்கட்ட கொலைவரையுடன் நடவடிக்கை எடுப்பதில் இறக்கப்பட்டதே இல்லை மிக மிக நெருங்கிய விசுவாசிகளைத் தவிர யாரையுமே அவர் நம்பியதும் இல்லை விட்டு வைத்ததும் இல்லை வஞ்சகம் மட்டும் இல்லை வீரமோ ஏராளமாக இருந்தது அலாவுதீனுக்கு கிளந்தெழுந்த பல சிற்றரசர்கள் சுல்தானின் வால்வீச்சில் ஓட்டம் எடுத்தாங்க இன்னும் மங்கோலியர் பிரச்சினை தான் தொடர்ந்து தளபதி தந்தது இந்தியாவுக்குள் புகுந்த ஒரு பெரும் மங்கோலிய படையை அலாவுதீனின் தளபதியான ஜாஃபர்கான் தலைமையில் கிளம்பிய படை இன்றைய பஞ்சாப் ஜலந்தர் அருகில் எதிர்கொண்டு புரட்டி எடுத்து விட்டது ஒரு வருஷம் கழித்து ஆவேசத்துடன் மறுபடியும் மங்கோலியர்கள் வருகை தந்தாங்க இம்முறையும் ஜாஃபர்கான் முன் தாக்குப்பிடிக்க முடியாமல் மற்றார்கள் ஓட்டம் ஓராண்டு கழித்து கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல என்ற பெரும் வீரன் தலைமையில் மங்கோலியர்கள் விடாப்பிடியாக டெல்லி எல்லையில் புகுந்தாங்க எதிர்ப்பட்ட சுல்தான் படையின் தலைமையில ஜாஃபர்கானை பார்த்தவுடன் மறுபடியும் இந்த தளபதியா என்று மங்கோலியர்களுக்கு வெறுத்து விட்டது ஒரு தனி நபர் அரணாக நின்று வீர போர் புரிந்தார் ஜாஃபர்கான் அவர் தலைமையில் மற்ற வீரர்களும் பிரமாதமாக வாழ் அப்போது தந்திரமா ஒளிந்திருந்த எதிரி படையின் இன்னொரு பகுதி பின்புறமா வந்து சூழ்ந்து கொள்ள மங்கோலிய வியூகத்தில் சிக்கினார் சாஃபர்கான் ஒரு வினாடி திகைத்து ஜாஃபர்கானுக்கு நிலைமையின் விபரீதம் புரிந்தது மறுகணம் குதிரையில் அமர்ந்திருந்த அந்த வீரரின் வால் நாலாபுறமும் அநாயாச வேகத்தில் சுழல ஆயிரக்கணக்கில் சூழ்ந்து கொண்ட மங்கோலிய படை வீரர்களால ஜாஃபர்கானை நெருங்க முடியல திண்ணறி போன குத்லூக் கான் முதல்ல அந்த குதிரையை கொன்று தள்ளுங்கள் என்று அலறினார் தன் எஜமானனுக்காக ஆவேசமாக ஒத்துழைத்த அந்த அற்புதமான குதிரை மீது ஏராளமான ஈட்டிகள் பாய்ந்தது செத்து வீழ்ந்தது அந்த விசுவாசமான குதிரை சமாளித்து எழுந்து நின்ற ஜாஃபர்கானின் வாளையும் ஒரு ஈட்டி வீழ்த்தியது வாட்போரில் மட்டுமல்ல விடுபத்தையிலும் தேர்ந்தவர் ஜாஃபர்கான் ஒரு வில்லை எடுத்துக்கொண்டு விடாமல் போரை தொடர்ந்தார் அவர் அவரிடமிருந்து சீறி பாய்ந்த அம்புகள் மங்கோலியர்களை சிதறடித்தன குத்லோ கான் பிரமித்து போனான் குரலை உயர்த்தி ஜாஃபர்கான் நீ ஒரு மாவீரன் நீ இறப்பதை நான் விரும்பலை தயவுசெய்து சரணடைந்து விடு தனிப்பட்ட முறையில் உன்னை நான் என் நண்பனாக ஏற்றுக்கொள்ள தயார் என்று அறிவித்தான் தளபதி என்கிற முறையில் என் பணியை செய்யும் பொழுது மரணம் நிகழ்ந்தால் அதைவிட பெருமை எனக்கு கிடைக்காது என்று ஜாஃபர்கானிடமிருந்து பதில் வந்தது அதற்கு மேலும் பொறுக்க மாட்டாத மங்கோலிய தளபதி குத்லுக்கான் லேசாக கலங்கிய கண்களுடன் தலையசைக்க நூற்றுக்கணக்கான மங்கோலிய வீரர்கள் ஏக காலத்தில் பாய்ந்து கடைசி வினாடி வரை தன் தலைவன் அலாவுதீன் கில்ஜிக்காக போரிட்ட ஜாஃபர்கான் என்ற அந்த மாவீரரை வெட்டி சாய்த்தார்கள் ஜாஃபர்கானின் வீரத்தை பார்த்து திகைத்து போன மங்கோலியர்கள் என்ன நினைத்தார்களோ அந்த வீர தளபதி வீழ்ந்த பிறகு எதிரிப்படையேனோ திரும்பி சென்று விட்டது அதற்கு பிறகு பல ஆண்டுகள் தங்கள் குதிரைகள் தடுமாறினாலோ முரண்டு பிடித்தாலோ ஜாஃபர்கான் ஆவி எதிர்ப்பட்டிருக்கும் என்று மங்கோலியர்கள் சொல்வது வழக்கமாக இருந்ததாக சரித்திர ஆசிரியர்களால் கூறப்படுகிறது தன்னை தவிர இன்னொருவர் ஹீரோவாக கருதப்படுவதை அலாவுதீனால் தாங்க முடியாது ஜாஃபர்கான் வீரத்தை நாலு பேர் புகழ்ந்தது அலாவுதீன் மனதில் கொஞ்ச காலமாக பொறாமை தீயை மூட்டியிருந்தது அந்த மாவீரர் தனக்காக விட்ட செய்தி வந்தவுடன் அப்பாடா ஒழிந்தான் ஜாஃபர்கான் என்ற விஷம் தோய்ந்த வார்த்தைகள் சுல்தானிடமிருந்து வந்தது அலாவுதீனின் கொலை வெறி தொடர்ந்து நீடித்தது மறைந்த சுல்தான் ஜலாலுதீன் காலத்திலிருந்து இஸ்லாமிய மதம் டெல்லி அருகே வாழ்ந்து கொண்டிருந்தனர் பல்லாயிரக்கணக்கான மங்கோலியர்கள் அவர்களில் சிலர் தன்னை கொல்லப்பட்ட திட்டம் போட்டதாக கேள்விப்பட்டார் சுல்தான் விளைவு புதிய முஸ்லிம்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த பல்லாயிரக்கணக்கான நிராயுதபாணிகளை பாணிகளை அலாவுதீனின் படை சூழ்ந்து கொண்டது ஒரே நாளில் முப்பதாயிரம் பேர் ஈவு இறக்கம் இல்லாமல் வெட்டி வீழ்த்தப்பட்டன தொடர்ந்து பிரச்சனை தந்து கொண்டிருந்த குஜராத் பிரதேசத்தை நோக்கி அலாவுதீன் படை கிளம்பியது எவ்வளவோ வீரத்தோடு போர் புரிந்தோம் ராஜபுத்திர அரசர் ராய்கர்ண தேவாவினால் சுல்தான் படையை சமாளிக்க முடியவில்லை குஜராத் சுல்தான் கையில் விழுந்தது கூடவே அழகு கவர்ச்சி புத்திசாலித்தனம் நிறைந்த ஒரு அடிமையும் வந்து சேர்ந்தான் அலியான இவன் பெயர் மாலிக் கபூர் இந்த அடிமை ஒரு இந்து பிறகு முஸ்லிமாக மதம் மாறியவன் அலியாக இருந்தாலும் மாலிக் கபூர் ஒரு பெரும் வீரன் போர்த்தந்திரங்களில் தேர்ந்தவன் இது தெரிந்த அலாவுதீனுக்கு ஏக மகிழ்ச்சி கபூரை பிரதம தளபதி அளவுக்கு பதவி உயர்வு தந்து அவன் மீது எக்கச்சக்கமாக நம்பிக்கை வைத்தார் சுல்தான் அதற்கேற்ப சென்ற இடமெல்லாம் என்று திரும்பினான் மாலிக் கபூர் ராஜஸ்தானில் உள்ள சித்தூரில் நடந்தது சரித்திர பிரசித்தி பெற்ற போர் முனைப்பாக நடந்த இந்த யுத்தத்தில் ராஜபுத்திர படை தோற்று ராணா ரத்தன் சிங்கின் உயிரிழந்ததை கேள்விப்பட்ட சித்தூர் ராணி பத்மினியும் மற்ற அந்தப்புற பெண்களும் தீக்குளித்து உயிர்த்தியாகம் செய்தார்கள் சித்தூரை வெற்றி கண்ட அலாவுதீனின் படை தெற்கு நோக்கி கிளம்பியது கோதாவரி நதிக்கரையில் உள்ள தேவகிரி ராஜ்யம் தெலுங்கானா பகுதி வாராங்கல் மைசூர் பிரதேசங்களை ஆண்ட மன்னர்கள் எல்லோரும் அலாவுதீனிடம் அவரது தலைவி மாலிக் கபூரிடம் தோற்றுப்போனார்கள் பிறகு மாலிக் கபூர் படை தெற்கே மதுரையில் புகுந்தது மாறவர்மன் குலசேகர பாண்டியன் இரு மகன்களான சுந்தர பாண்டியனுக்கும் வீர பாண்டியனுக்கும் இடையே நிலவிய கோஷ சண்டை மாலிகபூர் வேலையை சுலபமாக்கியது தெற்கு படையெடுப்பை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு டெல்லிக்கு திரும்பினான் மாலிக் கூடவே ஏராளமான செல்வத்தோடு அறுநூறு யானைகளையும் இருபதனாயிரம் குதிரைகளையும் கைப்பற்றி சுல்தானுக்கு பரிசாக எடுத்துச் சென்றான் இந்த தளபதி தன் நம்பிக்கைக்குரிய தளபதிக்கு மேலும் பதவி உயர்வு பரிசுகள் தந்து பாராட்டினார் அலாவுதீன் கில்ஜி தொடர்ந்து போரில் வெற்றிகள் குவிய குவிய சுல்தான் தலை கனத்து போனது அகம்பாவம் அதிகமானது தன்னை இரண்டாவது அலெக்சாண்டர் என்று அவ்வப்போது கர்ப்பத்துடன் சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தார் அலாவுதீன் குதுப் மினாரை தூக்கி சாப்பிடும் உயரத்துக்கு இன்னொரு மினாரை கட்டுவேன் என்று முழங்கிய சுல்தான் அதற்கான வேலைகளையும் துவக்கினார் ஆனால் ஆண்டவன் சித்தம் வேறு விதமாக இருந்தது எத்தனையோ அரசுகள் வெற்றி கொண்ட சுல்தானால் குதுப் மினாரை வெற்றி கொள்ள முடியவில்லை அரைகுறையாக முதல் மாடி வரை மட்டுமே எழுப்பிய ஒரு அரைகுறை மினாரை இன்றும் நாம் குதுமினார் அருகே காணலாம் நினைத்திருந்தால் அலாவுதீனால் இன்னொரு பல்பனாக உருவெடுத்திருக்க முடியும் ஆனால் துரதிருஷ்டவசமாக பல்பனின் நிதானமான தீர்க்கமான சட்டத்திட்டங்களுக்கு மதிப்பு தரும் அணுகுமுறை அலாவுதீனிடம் காணப்படவில்லை இருப்பினும் அலாவுதீன் ஆட்சியில் விலைவாசிகள் கட்டுக்குள் இருந்தது ஒரு பஞ்சம் ஏற்பட்ட பொழுதும் அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு முறையாக விநியோகிக்கப்பட்டன வியாபாரிகள் இரவு நேரத்தில் கூட பயமில்லாமல் தங்கள் சரக்குகளுடன் நாடு முழுவதும் பயணித்தனர் ஒரு கொள்ளைக்காரர் கூட நாட்டில் இல்லாததுதான் காரணம் போக போக அதிகார போதை தலைக்கேற என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் அலாவுதீன் கில்ஜி மூளையில் மேலோங்கியது மது அருந்துகிறோம் பேரொழி என்று கூட்டமாக பிரபுக்கள் சங்கமிக்கிறார்கள் சதி திட்டம் போடுகிறார்கள் உருவாக இதுவும் காரணம் என்று முடிவெடுத்த சுல்தான் உடனே சாம்ராஜ்யத்தில் பூரண மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வந்தார் ஆளாக தன் மதுக்கோப்பைகளையும் ஜாடிகளையும் தர்பாருக்கு கொண்டு வந்து கீழே போட்டு உடைத்தார் ஆனால் மதுவிலக்கு திட்டம் தோல்வியை தழுவியது டெல்லி சந்துபந்துகளிலெல்லாம் கள்ளசாராயம் காய்ச்சி ஆரம்பித்தது தான் காரணம் கடைசியில் அலாவுதீன் கில்ஜியின் கிறுக்கு அளவுக்கு மிஞ்சியது யாருக்கும் தோன்றாத விபரீத எண்ணம் விஷச்செடியாக அலாவுதீன் மனதில் துளிர்விட்டது தன்னை கடவுளின் ஒரு தூதர் என்று அழைக்கக்கூடாது என தனக்குதானே கேட்டுக்கொண்டார் சுல்தான் உலா உல் முக் என்னும் டெல்லியில் நீதிபதி ஸ்தானத்தில் உள்ள முதிர்ந்த மரியாதைக்குரிய அறிஞரை அழைத்து இது பற்றி கருத்து கேட்டார் திகைத்து போனார் பெரியவர் முல்க் பிறகு சுதாரித்துக்கொண்டு சுல்தான் இந்த ஆபத்தான எண்ணத்தை உடனே விட்டுவிடுங்கள் சில சமயம் கடவுளின் தூதுவர்களை அரசர்களின் கடமைகளை நிறைவேற்றியது உண்டுத்தான் ஆனால் மன்னர்கள் எல்லாம் இறைவனின் தூதுவராக விட முடியாது மன்னர்கள் இன்று வருவார்கள் நாளை போவார்கள் ஆனால் அல்லாஹ் ஆட்சி நிரந்தரமானது முடிவு இல்லாதது என்று துணிவுடன் நிமிர்ந்து நின்று எடுத்து சொல்ல சபையில் இருந்த அடிவரடிகள் சிலர் முதியவரின் தலை அவ்வளவுதான் என்று முடிவு கட்டினார்கள் ஆனால் சுல்தான் வெகு நேரம் அந்த அறிஞரின் முகத்தை ஊடுருவி பார்த்தார் பிறகு மெல்ல தலையசித்து நீங்கள் சொல்வது சரிதான் தவறு செய்துவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டார் அலாவுதீன் கில்ஜி பெரியவருக்கு பரிசுகள் தந்து கௌரவித்து மரியாதையுடன் திருப்பி அனுப்பினார் நாளை தொடரும் நன்றி வணக்கம்